கவி, வீட்டை பார்த்துக்கிட்டு இங்கே இரு, அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ வேணாம், நம்ம வெளியில் ரெண்டு பேரும் போயிட்டோம்னா வீட்டுக்குள்ளே பூச்சாண்டி வந்துடுவான். நீ தான் ஆம்பளை பிள்ளை, வீட்டை பார்த்துக்கிட்டு இரு. நான் போய் உனக்கு மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வருவேன் வரையில. நீ யாராவது வீட்டில் இருந்து வீட்டை பார்த்துக்கணுமியா? வீட்டை பார்த்துக்க மாட்டேன். சரி, அப்போ ஒன்று பண்ணலாம். நீ போயிட்டு வா கடைக்கு, அம்மா ஜாமான் எழுதி தரேன். நீ போய் ஜாமான் வாங்கிட்டு வா, நான் வீட்டில் இருக்கேன், வீட்டை பார்த்துக்கிட்டு. சரியா? பேனா பென்சில் எடுத்துட்டு வா, போ. பேப்பர்லாம் எடுத்துட்டு வா, எழுதி தரேன். ஏன் என்னது பேப்பர் பேனா எடுத்துட்டு வா, எழுதி தர்றேன். நீ போய் கடையில் காமிச்சு எல்லா ஜாமான் வாங்கிட்டு வந்துரு. வரையில எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்துரு. வரையில எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வா. நான் கடைக்கு போனால் உனக்கு சாக்லேட் வாங்குறேன்ல, இப்போ நீ போனால் எனக்கு வாங்கணும். நீ சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடக்கூடாது. அடா என்ன, நான் கடைக்கு போனால் தான் நீ மிட்டாய் சாப்பிடணும். நீ போனேன்னா நான் தான் சாப்பிடணும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் சாக்லேட்டு. சரி, நான் போயிட்டு வரேன். நீ போறியா நான் போறவா? நீ போறியா? வா வா. என்னது என்னது? இங்கே வா, கேமரா முன்னாடி பேசு. என்ன பேசுற? இங்கே வா, முன்னாடி ரெண்டு பேசு. நீ மிட்டாய் வாங்கிட்டு வரியா எனக்கு? ஆ, எத்தனை மிட்டாய் வாங்குவ? ரெண்டு மிட்டாயா? உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றா? உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. என்னது வரல மடக்கிறான், நிறையா வரல. அஞ்சுல இது அஞ்சு மிட்டாய் வாங்க போறியா? எதுக்கு அஞ்சு? ஒன்று ரெண்டு போதும். சரியா? ஜாமான் என்னென்ன ஜாமான் வாங்குவ? நான் சொல்கிற ஜாமான்லாம் திருப்பி சொல்லு. தக்காளி சொல்லு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாசிப்பருப்பு சொல்லு, வெல்லம் 1 கிலோ சொல்லியா? கடைக்கு போட்டு போகிறேன்ல வேமா. என்ன கோவம் வந்துருச்சு? கோவம் வந்துருச்சு. கடைக்கு போகிறேன்னு சொன்னேன்ல. சரி, விளாண்டுக்கிட்டே இரு, அம்மா போயிட்டு வந்துடுறேன். நீ விளாண்டுக்கிட்டே இரு, அம்மா போயிட்டு வந்துடுறேன். நல்ல பிள்ளைல. நீ இவ்வளோ ஜாமான் சொல்லி வாங்கிருவியா? வாங்கிருவா? சரி வா, எழுதி தரேன் வா. பேனா எடுத்துகிட்டு வா. ஆ, பேனா ஏன் இல்லை? ஆ?
பேனா இல்லையா நம்ம வீட்டில்? அப்போ எப்படி எழுதுறது? உன் ஸ்லேட் எடுத்துகிட்டு வா, எழுதி தரேன். குச்சி வச்சு. உன் ஸ்லேட் எங்க எடு. என்ன சுற்றி சுற்றி வர, ஒன்றும் வேலைக்கு ஆகலையே. உன் ஸ்லேடு, உன் குச்சி எல்லாத்தையும் எடு. குச்சி இல்லையா? என்னென்னு தான் படிக்கிற பிள்ளை இப்படி இருக்கலாமா? ஒரு பேனா இல்லாமல், ஒரு குச்சி இல்லாமல். அப்போ என்னென்னு தான் படிக்கிற? படிக்கணும்ல. குச்சி இல்லையாக்கு? அப்போ என்னென்னு படிக்கிறது, எழுதுறது? இப்படி சொல்லலாமா படிக்கிற பிள்ளை? எல்லாமே கரெக்டாக இருக்கணும்ல. ஆ, என்ன அங்கங்கே ஓடுறீங்க? வா வா. சரி, பொம்மையெல்லாம் வச்சு விளாண்டுக்கிட்டே இரு. அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். இவ்வளோ ஜாமான் உன்னால் சொல்ல தெரியாதுல்ல. சு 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 சு. சரி, ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதை சொல்லு. ஜம்பிங்னா என்னப்பா? ஜம்பிங்னா என்ன? ஐயா சொல்லுங்கய்யா. குருவி தெரியுதாங்க? இது என்னது? முயல். இது முயலா? முயலா நாய்க்குட்டியாடா? இது என்னது? இது பூனையா? தெரியலடா, எல்லாம் ஒரே மாதிரி வச்சுருக்காங்க. இந்தா. ம், பூனை தானா? சரி, அப்போ இது கோழி குஞ்சா? வாத்து வாத்து வாத்து. இது என்ன கலரு? எல்லோ. இது என்ன கலரு? ப்ளூ. ப்ளூ. ஆ, உன் ட்ரெஸ் என்ன கலரு? என்ன கலரு? பீகாக்கா? ப்ளூ. ஆ ஆ. என்னது? ஆ சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். இரு, வீட்டை பார்த்துக்கிட்டே இரு. ம், இப்போ தான் ஒத்து வந்துட்டான். ஒரு வழியாக ஒத்து வந்துட்டான். நான் போய்.